வரிசையில் விடுபட்ட பகுதியை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. இந்த படம் நான்கு காற்பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் டயகனல்ஸும் அதுல வரையப்பட்டிருக்கு. இப்ப நடுவுல ஒரு வட்டம் இருக்கு. வட்டத்துக்கு மேல ஒரு பிறை வடிவம் இருக்கு. அந்த நான்காவது காற்பகுதியில மையத்தை நோக்கிய ஒரு பிறை வடிவம் வேணும். அதே நேரம் அதுக்கு குறுக்க ஒரு கோடு வரணும். அப்படி என்ன இருக்குன்னு பாருங்க. படம் சி தான். ஸோ படம் சி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. இது நான்கு காற்பகுதிகளா பிரிஞ்சிருக்கு. விடுபட்ட பகுதியை கண்டுபிடிக்கணும். அந்த நான்காவது காற்பகுதியில ஆதியை நோக்கிய ஒரு கால்வட்டம் இருக்கணும். அதே நேரத்துல எக்ஸ் அச்சு ஒய் அச்சு ரெண்டுக்கும் வட்டவில் வரையப்பட்டிருக்கணும். அப்படி என்ன இருக்குன்னு பாருங்க. ஸோ ஆப்ஷன் பி சரியான விடை. ஆப்ஷன் பி இருக்கு, டிக் பண்ணிக்கலாம். கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. இது நான்கு காற்பகுதிகளா பிரிஞ்சிருக்கு. முதல் காற்பகுதியில இருக்கிற படம் தான் ரெண்டாவது காற்பகுதியில இருக்கு. அப்ப மூணாவது காற்பகுதியில இருக்கிற படம் தான் நான்காவது காற்பகுதியில இருக்கணும். இடது பக்கம் ஒரு கருப்பு செவ்வகமும் வலது பக்கம் ஒரு வெள்ளை செவ்வகமும் ஒரு அருங்கோணத்துல உட்கார்ந்துருக்கிற மாதிரி வரையப்பட்டிருக்கணும். அப்படி என்ன இருக்குன்னு பாருங்க. படம் பி, அதுதான் இங்க நான்காவது காற்பகுதியில வரவேண்டிய படம். படம் பி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. வலது கீழ்ப்பக்கம் கொஞ்சம் அழிஞ்சது மாதிரி இருக்கு. அதுல என்ன வரும்? இப்ப இந்த படத்துல ஒரு எலும்பு துண்டு வடிவம் போல கொடுக்கப்பட்டிருக்கு. அதை கனெக்ட் பண்றதுக்கு சின்ன பெரிய ரெக்டாங்கிள்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆப்ஷன் ஏல புலி லென்ஸ் கொடுக்கப்பட்ட மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு வடிவம் மேல இருக்கிற படத்துல இல்லவே இல்லை. ஸோ ஆப்ஷன் ஏ நம்ம இக்னோர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆப்ஷன் டி பாருங்க, அந்த எலும்பு துண்டு வடிவமே இங்க வரல. ஆப்ஷன் டியும் இருக்காது. அந்த கொடுக்கப்பட்ட படத்தை நம்ம பார்த்தோம்னா மேல இருந்து இரண்டு கோடுகள் அப்படி கீழ் நோக்கி இறங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப நமக்கு இரண்டு கோடுகள் இறங்குற மாதிரி படம் வேணும். சில இல்லை. இப்போ ஆப்ஷன் பி மட்டும்தான் இந்த படத்தை அங்கே போய் ஒட்டும்போது கரெக்டா எலும்பு துண்டு வடிவம் கனெக்ட் ஆகுது. அந்த இரண்டு கோடுகள் செங்குத்தா இறங்குறது கண்டினியூ ஆகுது. ஸோ ஆப்ஷன் பி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. நான்கு காற்பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. விடுபட்ட பகுதியை கண்டுபிடிக்கணும். மையத்துல இருந்து ஒரு உருளை வடிவம் மேல் நோக்கி வருது. இதுல வெளிப்புற எண்டு கொஞ்சம் நீளமாகவும் உட்புற எண்டு கொஞ்சம் குட்டையாகவும் இருக்கிற மாதிரி அது கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ வலது மேல் பக்கம் நோக்கி போற மாதிரி அந்த உருளை வடிவம் இருக்கணும். இதுல ஏ பி டி வருது. வெளிப்புற கிளை நீளமா இருக்கணும்னா ஏயும் டியும் இருக்கு. ஆனா அதே நேரத்துல அந்த உருளையோட மேல் பகுதியில ஒரு குவி லென்ஸ் பொருத்தப்பட்ட மாதிரி இருக்கணும். கீழ் பக்கத்துல ஒரு கால் வட்டம் உட்கார்ந்துருக்கணும். ஸோ அது மாதிரி ஆப்ஷன் ஏ மட்டும்தான் பொருத்தமா இருக்கு. ஸோ ஆப்ஷன் ஏ சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தின் மத்தியில கொஞ்சம் அழிஞ்சது மாதிரி இருக்கு. மேலிருந்து கீழ் நோக்கி இரண்டு கோடுகள் வருது. இதுல இடது பக்க கோடு கண்டினியூஸா இருக்கும். வலது பக்க கோடு பிரேக் ஆகி திரும்ப ஆரம்பிக்கும். அந்த மாதிரி எங்க இருக்கு? ஆப்ஷன் ஏல அப்படி இல்லை, ஆப்ஷன் சில அப்படி இல்லை, ஆப்ஷன் டியில் அப்படி இல்லை, ஆப்ஷன் பியில் அப்படி இருக்கு. இந்த படத்தை அங்கே போய் ஒட்டும்போது பொருத்தமா இருக்கு. ஸோ ஆப்ஷன் பி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரே மைய வட்டங்கள் மூன்று வரையப்பட்டிருக்கு. இந்த ஒரே மைய வட்டங்கள் மூன்றுல உள்வட்டத்துக்கு மட்டும் விட்டம் வரையப்பட்டிருக்கு. வெளிவட்டங்கள் ரெண்டையும் இணைக்கிற மாதிரி வெளிப்புறம் திறந்த வளையம் வரையப்பட்டிருக்கு. இப்ப நான்காவது காற்பகுதியில என்ன வரணும்? உள்வட்டத்தின் கால்வட்ட பகுதி வரணும். அதுக்குள்ள அந்த விட்டக்கோடும் வரணும். அதுக்கு வெளியில வெளிக்கால்வட்டங்கள் இருக்கணும். அது ஒரு வெளிப்புறம் திறந்த வளையத்தால கனெக்ட் ஆகி இருக்கணும். அப்படி என்ன இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் பி நமக்கு சரியான விடையா இருக்கும். டிக் பண்ணிக்கலாம்.
கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. படம் நான்கு காற்பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்டை ஃபில் பண்ற மாதிரி எக்ஸ் ஒய் அச்சுகளை இணைக்கிற மாதிரி ஒரு கால் வட்டம் இருக்கணும். வட்டத்துக்கு மேலிருந்து மூளை விட்டம் புறப்பட்டும் சதுரத்தை கம்ப்ளீட் பண்ற மாதிரி எக்ஸ் ஒய் அச்சுகளை இணைக்கிற ஒரு எல் ஷேப்பும் வலது பக்கத்துல ஒரு செவ்வகமும் வரணும். அப்படி என்ன இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் பி மட்டும்தான் இருக்கு. ஆப்ஷன் பி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாம். கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. இது நான்கு காற்பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. மேல் கீழ் படத்தை பாருங்க. மேல் பக்க படத்தை பாருங்க. ஆரோ மார்க் வலது மேல் மூலை நோக்கி போகுது. அதே நேரம் கீழ் பக்கத்துல வலது கீழ் மூலை நோக்கி அந்த ஆரோ மார்க் போகுது. அதாவது வலது பக்கம் அப்படிங்கிறது மாறல, மேல் கீழ்ங்கிறது மட்டும் மாறுது. அப்ப அடுத்த படத்துல இந்த ஆரோ மார்க் இடது கீழ் மூலை நோக்கி வருது அப்படின்னா கீழ்ப்பக்கம் இருக்க படத்துல இடது மேல் மூலை நோக்கி போகணும். ஆப்ஷன் ஏலையும் டிலையும் இருக்கு. இந்த படத்தை இடவலமா பாருங்க. இடது பக்கம் கீழ்ப்பக்கம் ஷேடா இருந்தா வலது பக்கம் மேல் பக்கம் ஷேடா இருக்கு. கீழ்ப்பக்கத்துல இடது பக்கம் கீழ்ப்பக்கம் ஷேடா இருந்தா நமக்கு வலது பக்கம் மேல் பக்கம் ஷேடா இருக்கணும். ஸோ ஆப்ஷன் ஏ சரியான விடை. டிக் பண்ணிக்கலாம். கொடுக்கப்பட்டிருக்கிற படம் நான்கு காற்பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒரு மைய வட்டங்கள் இரண்டு வரையப்பட்டிருக்கு. அதுக்குள்ள ஆரக்கால்களும் போகுது. ஒரு மைய வட்டங்களுக்குள்ள ஆரக்கால்கள் போகணும் அப்படின்னா படம் சி மட்டும்தான் அதுக்கு பொருத்தமா இருக்க மாதிரி இருக்கு. படம் சி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாம். கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. நான்கு காற்பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் காற்பகுதியில என்ன வரும்? மையத்துல ஒரு வட்டம் இருக்கு. வட்டத்தை தொட்டுட்டு போற மாதிரி ஒரு மூலை விட்டம் இருக்கு. எக்ஸ் அச்சின் ஓரத்துல ஒரு சின்ன கிளை இருக்கு. ஸோ இந்த வடிவத்தை ஃபில்ஃபில் பண்ற மாதிரி என்ன படம் இருக்குன்னு பாருங்க.
படம் சி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரு அருங்கோண வடிவம் இருக்கு. ஆனா அதுவுமே நான்கு காற்பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இங்க ஒவ்வொரு முனையிலிருந்தும் மூன்று கோடுகள் புறப்பட்டு எதிர்முனைகளை சந்திக்குது. அப்போ ஒவ்வொரு முனைக்கும் மூன்று கோடுகள் வேணும். அப்படி இருக்கிற மாதிரி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏயும் ஆப்ஷன் பியும் தான் இருக்கு. ஏன் ஆப்ஷன் சி டி நான் எடுக்கல அப்படின்னா ஆப்ஷன் டில நான்கு கிளைகள் புறப்படுது. ஆப்ஷன் சில மூன்று கிளைகள் புறப்பட்டாலும் அதுல டாப்ல இருக்க கிளை கண்டினியூ ஆகி போகல, பாதியிலேயே நின்றுச்சு. So option A, option B. அதே நேரம் கீழ்முனையை நோக்கி வாங்க. இந்த கீழ்முனையில நமக்கு பாதி முனை தான் இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு கோடாவது அதுல இருந்து கிளம்பணும். ஸோ ஆப்ஷன் ஏ சரியான விடையா இருக்கும். டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒரு பெரிய வட்டம், வட்டத்துக்குள்ள நான்கு வட்டங்கள், அதே நேரம் மையத்துல ஒரு வட்டம் வரைகிறோம். அப்ப வலது பக்கம் ஃபில் ஆக வேண்டியது என்னன்னா ஒரு அரை வட்டம் வேணும். அதை இன்டர்செக்ட் பண்ற மாதிரி வலது பக்கம் பார்த்தது போல இரண்டு இதழ்கள் வேணும். இதழ்களை முழுவதுமாக ஆக்கிரமிக்கிற மாதிரி நான்கள் இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே ஆப்ஷன் டி மட்டும்தான் இருக்கு. மிச்ச எல்லா இடங்கள்லையும் இதழ்கள் முழுமையா ஆக்குப்பை ஆகல, அங்கங்க விடப்பட்டிருக்கு. ஸோ ஆப்ஷன் டி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. இது நான்கு காற்பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல ஒவ்வொரு காற்பகுதியிலையும் மேல்புறம் கீழ்ப்புறம் அப்படி இருக்கிற மாதிரி முக்கோணங்கள் வரையப்படுது. அதே நேரம் ஒவ்வொரு சின்ன சதுரத்துக்கும் இடது கீழ்ப்பக்கத்திலிருந்து வலது மேல் பக்கம் நோக்கி ஒரு மூலை விட்டம் இருக்கு. நான்காவது காற்பகுதியில எனக்கு கீழ்ப்புறம் முனையுள்ள ஒரு முக்கோணம் வேணும். அதே நேரம் இடது கீழ்ப்பக்கத்திலிருந்து வலது மேல் பக்கம் நோக்கி போகிற ஒரு மூலை விட்டம். அது மாதிரி என்ன படம் இருக்குன்னு பாருங்க.
படம் சி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. நான்கு காற்பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. மேலே இருக்கிற ரெண்டு காற்பகுதிகள்லையும் ஒரு பர்த்டே குள்ளாய் தலைகீழா வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கீழே இருக்கிற ரெண்டு காற்பகுதிகள்லையும் அதே குள்ளாய் சரியான பொசிஷன்ல வைக்கப்பட்டிருக்கு. அந்த குள்ளாய் என்ன வடிவத்தில் இருக்கு? ஒரு முக்கோணம், முக்கோணத்துக்கு இடையில இரண்டு வளைவுகள், வளைவுக்கு கீழே ஒரு வட்டம். அது மாதிரி என்ன படம் இருக்குன்னு பாருங்க. ஸோ ஆப்ஷன் ஏ சரியான விடை. டிக் பண்ணிக்குவோம்.
கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. கிடைமட்டமா சில கோடுகளும் செங்குத்தா சில கோடுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. செங்குத்தா கொடுக்கப்பட்டிருக்கிற கோடுகள் ஒன்று விட்டு ஒன்று அமைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு. விடுபட்ட இடத்துல நமக்கு எந்த மாதிரி பேட்டர்ன் வரணும்? ஆப்ஷன் ஏல கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு செங்குத்து கோடு கொஞ்சம் விலகி இருக்கு, அதனால அது விடையா இருக்க வாய்ப்பில்லை. ஆப்ஷன் டிலையும் செங்குத்து கோடு கொஞ்சம் விலகி இருக்கு, அப்ப அதுவும் விடையா இருக்க வாய்ப்பில்லை. ஆப்ஷன் பி பாருங்க. பில இருக்கிற கோடுகள் நேராவே அமைஞ்சிருந்தாலும் அந்த ரெண்டு செங்குத்து கோடுகளுக்கும் இடைப்பட்ட தொலைவு ரொம்ப குறைவா இருக்கு. சோ நமக்கு பியும் ஆன்சரா இருக்க வாய்ப்பில்லை. சியை எடுத்து வச்சு பாருங்க, சரியா பொருந்தது. அப்ப சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.